முதல்ல மீல் மேக்கரை நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி மீல் மேக்கர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மீல் மேக்கராக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 மில்லி. இந்த கப்பில் ஃபுல்லாக நான் வந்து மீல் மேக்கரை சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்க போகிறேன். கரெக்டாக 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணியை மாற்றிட்டு நம்ம அது கொஞ்சம் கூட பச்சை தண்ணியை சேர்த்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் இந்த மீல் மேக்கரை நல்லா கையில் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா மீல் மேக்கரை இப்போ நான் வந்து புழிஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீல் மேக்கரை நான் ஃபுல்லாக அப்படியே முழுசாக சேர்க்காம பாதி பாதியாக கட் பண்ணி சேர்க்க போகிறேன். சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் பாதியாக கட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ்க்கு வரும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்யும் போது இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய மீல் மேக்கர் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனில் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, பாதி அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாக வந்து சேர்க்க வேணாம். ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக கலர் மாறி வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா சூடாகட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா சூடு இருந்ததும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். குறைஞ்சது 15 சின்ன வெங்காயம் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 5 புதினா இலைகளை சேர்த்துக்கிறேன். புதினா வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் இந்த வதக்கின வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா சூடாகட்டும். இப்போ இதே குக்கரில் கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் சேர்த்து இப்போ நான் அரைச்சிக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலா நல்லா அரைப்படுற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது போல் சேர்த்துருந்த மசால் தேங்காய் எல்லாம் நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இந்த மசாலையும் தேங்காவையும் நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக இந்த மாதிரி இந்த விழுதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லா மசாலையும் அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். மசாலுடைய பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் இது கூட 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தயிர் சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் செய்ய போகிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நான் வந்து தண்ணி வந்து சேர்த்து குக் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது போல் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும், குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு நம்ம குக் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2-3 விசில் விட்டு எடுத்ததில் குழம்பு வந்து சூப்பராக குக் ஆகிட்டு வந்துருச்சு. கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டோம்னா போதும், குழம்பு ரெடி. போல் மீல் மேக்கரை வச்சு நீங்கள் நான்வெஜ் டேஸ்ட்டில் வெஜ்ஜில் ஒரு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக இப்போ மீல் மேக்கரை வச்சு இந்த கிரேவி வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் மீல் மேக்கரை வச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.